Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் இந்த காலை வேளையிலே தீர்க்க தரிசனமாய் சொல்ற காரியம் என்ன தெரியுமா? உனக்கு உருவாகும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, உங்க வாழ்க்கையில பிசாசு என்னெல்லாம் ஆயுதம் வைத்திருக்கிறானோ அத்தனையும் வாய்க்காதே போகும் என்று தான் ஆண்டவர் சொல்லுகிறார். ஏனென்றால் கர்த்தர் நம்மை ரட்சித்தது காரணமே பிசாசின் தந்திரங்கள் நம்மளை மேற்கொள்ளாதபடிக்கு, பிசாசினுடைய கிரியைகள் நம்மளை மேற்கொள்ளாதபடிக்கு, அவர் நமக்காக பாதுகாப்பா இருக்கிறபடியினால் அது நம்மை அணுகாதபடிக்கு ஆண்டவர் துணை நிற்கிறார். ஹல்லேலூயா. பாருங்க, பிசாசுக்கும் ஆண்டவருக்கும் யுத்தம் நடக்கும் பொழுது ஆண்டவர் நமக்காக தான் யுத்தம் பண்றார். பிசாசு கிட்ட நம்ம நல்லா இருக்கணும், நம்ம சந்தோஷமா இருக்கணும், நம்ம விடுதலையோடு கூட இருக்கணும்ன்றதுக்காக தான் பிசாசினிடத்துல ஆண்டவர் என்ன பண்றார்? யுத்தம் பண்ணுகிறார். இல்லை என்றால் பிசாசு நம்மை நமக்குள்ள வந்து நம்ம வாழ்க்கையை நாசமாக்கி குட்டிச்சவராக்கி ஒன்றுமில்லாமல் போய்விடும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த வாழ்க்கை நரகத்துக்கு போகாதபடிக்கு ஆண்டவர் நம்மளை காப்பாற்றி பிசாசுக்கும் நமக்கு இடையிலே அவர் நின்று யுத்தம் பண்ணுகிறாராம். அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு உருவாகும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்க கேட்கலாமா?
உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும்.
பாருங்க, உனக்கு உருவாகும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று இங்க வசனம் சொல்லுது. அது மாத்திரம் அல்ல, தொடர்ந்து வாசிங்க.
உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய்.
பாருங்க, நியாயத்துல எழும்பும் எந்த நாவையும் என்ன பண்ணுவாயா, நீ குற்றப்படுத்துவான்னு சொல்லி. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை நீங்க எனக்கு மந்திரம் பண்ணிட்டாங்க, ஏவல் வைத்திருக்கிறாங்க, இல்லைன்னா பிசாசின் கிரியைகள் இருக்குது, ராத்திரிலாம் தூங்க முடியல, பலவீனமா இருக்குதுன்னு சொல்றீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, எந்த ஆயுதமும் வாய்க்காது. ஹல்லேலூயா. எந்த ஆயுதமும் இந்த உலகத்துல டாப் மோஸ்ட் மந்திரவாளி செய்தாலும் அது பலிக்கவே பலிக்காது. ஏன்னா அந்த உலகத்தில் இருக்கிறவனிலும் எனக்குள் இருக்கிறவர் பெரியவர், உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர், அவர் மகிமைக்குரியவர், நன்மையானதை செய்ய போகிறார். ஏன்னா ஆண்டவர் உங்களை தேர்ந்தெடுத்தபடியினால் தேவனுக்கு பிள்ளைகளுடைய உத்தரவாதம் இது. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுக்கிற உத்தரவாதம் இது. இது யாரும் தடுக்க பண்ண முடியாது. இது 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 வந்து நம்முடைய சொத்துங்க. ஆண்டவர் பாதுகாப்பு நம்முடைய சொத்து, புரியுதுங்களா? இன்னொரு இடத்துல சொல்லணும்னா கர்த்தர் நம்மளை பாதுகாக்கிறது அவருடைய தலையெழுத்து. நம்மளை பார்த்து தான் ஆகணும், அவர்களை பாதுகாத்து தான் ஆகணும். நமக்கு எந்த ஆபத்தும் வராதபடிக்கு, பிசாசின் மூலியமா எந்த விதமான காரியம் நடக்காதபடிக்கு, நம்ம தலையில இருக்கிற முடியை கூட தொடாதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்து கொண்டிருக்கிறார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, அப்பா தன் பிள்ளையை பாதுகாக்கிறது கடமை அல்லவா? அதே போலதான் பரலோகத்து தகப்பன் நம்மளை பாதுகாக்கிறது கடமையா இருக்குது. ஆண்டவர் உங்களை கைவிடுவதில்லை. ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த பிள்ளைகளை ஆண்டவரை விரோதமாய் உருவாகும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று வாக்குத்தத்தம் பண்ணினதுக்காக, தீர்க்க தரிசனமா நீ சொன்னதுக்காய் நன்றி செலுத்துகிறேன். இடையூறெல்லாம் நீக்கப்பட்டு தேவ கிருபை உண்டாகிறதுக்காய் நன்றி செலுத்துகிறேன். எல்லா தீங்குக்கும் விலக்கி காத்தருளும். ஆசீர்வதிக்கிறேன், நன்மை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆமென், ஆமென், ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கார். God bless you.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்லை டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லையும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்லை, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி ஆஹ் நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.